Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் நாளை மறுதினம் பேச இருக்கின்ற பேச்சுக்களினுடைய முடிவு என்ன? டொனட்ஸை விட்டுத்தர முடியாது, மூன்றாவது போருக்கு தாங்கள் தயார் என்று உக்ரைனிய அதிபர் அறிவிப்பு. டொனால்ட் ட்ரம்ப் நடத்துவது ஒரு புகைப்பட நாடகம். எப்படி வடகொரிய அதிபருடன் புகைப்பட நாடகம் ஒன்றை நடத்தி ஒன்றுமே இல்லாத புஷ்வானமாக போனதோ அதுபோலத்தான் இதுவும் போக போகின்றது என்று நிபுணர்கள் கருத்து. ஐரோப்பிய வல்லரசுகளும் செலன்ஸ்கியும் நடத்திய பேச்சின் பின்னதாக தமக்கு மிகவும் திருப்தி ஏற்பட்டிருப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் தெரிவிப்பு. வருகின்ற வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் இருக்கின்ற முக்கியமான படைத்துறை முகாமில் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் சந்திக்கின்றார்கள். செலன்ஸ்கியை அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு முதலில் பேச்சுவார்த்தை நல்லபடியாக சென்றால் செலன்ஸ்கியை அழைக்கின்றேன் என்றிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்ய அதிபர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் பேச்சுவார்த்தை நடப்பதாக இருந்தால் அது ஐரோப்பாவில் நடக்க வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோன் பிரான்சிய அதிபர் கருத்து. இப்படி ஆளாளுக்கு கருத்து. எப்படி காணப்போகின்றார்கள் ஒரு அமைதி தீர்வை என்பது யாருக்குமே தெரியாத மூடு மந்திரமாக இருக்கின்றது. உலகம் என்ன நடைபெறப் போகின்றது என்று தெரியாமல் மூச்சு முட்டி நிற்கின்ற தருணம் இது. இந்த பலூன் வெடிக்க போகின்றதா இல்லை காற்று போக போகின்றதா என்பதுதான் கேள்வி. இந்த பேச்சுவார்த்தையின் பின்னதாக ஒரு சிறந்த முடிவொன்று கிடைக்குமா? உயிரிழப்பை சந்தித்த மக்களுக்கு ஆறுதல் கிடைக்குமா? ரஷ்யாவும் உக்ரைனும் இருவரும் வெற்றி பெற்ற ஒரு போராக இது முடியுமா என்ற கேள்விகள் இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் அங்கரோச் என்கின்ற இடம், இதுதான் ஆகப்பெரிய இடம். எல்மென் ராப் ரிச்சர்ட்சன் முகாம் என்ற பெயர் கொண்ட மிக பாதுகாப்பான முகாமில் இவர்கள் சந்திக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் மீதான எந்த தாக்குதலும் நடைபெறக்கூடாது என்கின்ற மிக கவனமான ஒரு சந்திப்பாக இது இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் 4 பெரிய சிக்கல்கள் இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முதலாவது, பெரிய நாடு ரஷ்யா, 5000த்திற்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளை வைத்திருக்கின்ற நாடு ரஷ்யா. அந்த நாடு இன்னொரு நாட்டினுடைய நிலத்தை கைப்பற்றுமாக இருந்தால் அது சரியென்று அமெரிக்கா அவர்களுக்கு ஞானஸ்தானம் செய்கின்றது. இப்படியாக இருந்தால் சிறிய நாடுகளுக்கு இது பொருந்துமா என்றால் பொருந்தாது, பொருந்தாது, பொருந்தாது என்று நாட்டாமை பாணியில் பதில் கூறுகின்றார்கள். ஜெபோரிச்சா, லுக்கன்ஸ் ஆகிய 2 மாநிலங்களையும் ரஷ்ய அதிபர் விட்டு தருவாரா என்றால் இல்லை, இல்லை, இல்லை. இப்பொழுது எந்த அளவு தூரம் ரஷ்ய படைகள் முன்னேறி இருக்கின்றனவோ அந்த முன்னேறிய நேர்கோடு 1000 கிலோமீட்டர் நேர்கோடு அப்படியே உறைய வைக்கப்பட வேண்டும். அவ்வளவும் ரஷ்யாவிற்கு சொந்தம் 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 என்று ரஷ்யா கூறியிருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வளவையும் தந்த பிறகு மறுபடியும் ரஷ்ய அதிபர் தாக்கினால் என்ன செய்வது? இந்த இடத்தில் நிலை எடுத்த பின்னதாக மிகுதி உக்ரைனையும் விழுங்குவதற்கு ரஷ்ய அதிபர் வந்தால் என்ன செய்வது? ஆகவே தாக்குதலை நடத்த மாட்டேன் என்று ரஷ்ய அதிபர் கியரண்டி தர வேண்டும் என்று உக்ரைனிய அதிபர் கேட்கின்றார். கியரண்டி இல்லை என்பது அமெரிக்கா ரஷ்யா தரப்பு நியாயம். டொனால்ட் ட்ரம்ப் தான் நோபல் பரிசு பெறுவதற்கு இதுதான் சரியான தருணம் என்று மனப்பால் குடிக்கின்றார். ஆனால் இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசை வழங்குவார்களாக இருந்தால் நோபல் பரிசிற்கு அதுதான் முற்றுப்புள்ளி விழுந்தது போன்ற சூழலை ஏற்படுத்தலாம். மேலும் இதற்கு முன்னர் நோபல் பரிசு வாங்கியவர்கள் எல்லாம் இதுபோலத்தானா நோபல் பரிசை வாங்கினார்கள் என்கின்ற விமர்சனம் வருகின்ற பொழுது அந்த பரிசினுடைய பெருமையை குலைந்து போகாதா என்கின்ற விமர்சனத்தை இன்னமும் உலகம் கையில் எடுக்கவில்லை. ஆகவே இந்த டிலிமா நிலையை விலத்தி ரஷ்ய அதிபர் புட்டின் தான் டொனால்ட் ட்ரம்பை வெளியே கொண்டு வந்து அவருக்கு நோபல் பரிசு தர வேண்டும். அப்படி தர வைக்க வேண்டுமாக இருந்தால் ரஷ்ய அதிபர் தளர்வாக விட்டு கொடுக்க வேண்டும். ரஷ்ய அதிபரிடம் அப்படி விட்டு கொடுப்பதற்கு எந்த திட்டமும் இல்லை. ஓர் அப்புள் மரத்தை நோக்கி செல்லும் ஒருவன் அதில் அப்புள் பழங்களை பிடுங்க வருவானே அல்லாமல் அந்த மரத்திற்கு எதையும் கொடுக்க வரமாட்டான். அது போன்ற நிலைதான் புட்டினுடைய நிலையாகும். ஆனால் அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் புட்டினை அழைத்து பேசினேன், வடகொரிய அதிபரை அழைத்து பேசினேன் என்ற சாதனைகள் தனக்கு முன்பிருந்த Bill Clinton, Barack Obama, Joe Biden, George W Bush ஆகிய அதிபர்களை விட தான் தகுதியானவன் என்று அவர் நினைக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு உள்ளே ஒரு சர்வதேச பிரச்சனை சிக்கப்பட்டு கிடக்கின்றது. இதை எப்படி எடுப்பது என்பதுதான் கேள்வி. வாய்க்குள் சிக்கிய மீன் முள்ளு போல அவஸ்தைப்படுகின்றது உலகம். இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த நாடகம் ஒரு புகைப்பட பிரச்சாரமாக இருக்கலாம். வடகொரிய அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை காண்பேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அவருடன் அன்பாக பேசி கைநாட்டு போடுகின்ற ஒருவனிடம் போலி பத்திரங்களை கொடுத்து கையெழுத்து வாங்குவது போல வடகொரிய அதிபரிடம் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த படிவங்களை படித்த வடகொரிய அதிபர் அதை கிழித்து வீசிவிட்டு வெளியேறியது தெரிந்ததே. அதன் பின்னர் வடகொரிய அதிபரை சந்தித்தார் அவர் என்று புகைப்படங்கள் வெளியாகின. அந்த புகைப்படங்களுக்கு பின்னால் இருந்த கருப்பு வரலாறு உலகத்திற்கு தெரியாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சாதனை மனிதர் என்று பேசிக் கொண்டார்கள். அதுபோல ரஷ்ய அதிபர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் சிரித்து பேசி கட்டி தழுவ போகின்றார்கள். இதற்காக நாம் ChatGPTயில் உருவாக்கிய படத்தை நேற்று உங்களுக்கு தந்திருந்தோம். இந்த இருவரும் இதைவிட அதிகமாக சிரிக்க முடியாது.
இப்படியான ஒரு புகைப்படம் உலகம் முழுவதும் சுற்றப் போகின்றது. இதன் பின்னால் இருக்கும் ஏமாற்றும் சூழ்ச்சியும் உலக பாமரர்களுக்கு விளங்கப் போவதில்லை என்பது இவர்களுக்கு தெரியும் என்பது இரண்டாவது சிக்கலாக இருக்கின்றது. மேலும் இந்த ஆண்டு தை மாதம் 20ஆம் திகதி அதிபர் பதவிக்கு வந்ததன் பின்னர் 5 தடவைகள் ரஷ்ய அதிபருடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்கின்றார். அவருக்கு தெளிவாக தெரியும் ரஷ்ய அதிபரிடம் எந்த திட்டமும் இல்லை. அவர் போரை நிறுத்தி சமரசத்திற்கு வந்து இந்த பிரச்சனையை சரியான வழியில் தீர்ப்பார் என்பதற்கான எந்த ஒரு திட்டமும் அவருடைய நிகழ்ச்சி திட்டமாக இல்லை என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியும். ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது அவசியம். ஐரோப்பாவை நிராகரித்து தானே உறுதியான அதிபர், தானே உலக தலைவர் என்பதை நிலைநாட்டுவதற்கு அவருக்கு இது தேவைப்படுகின்றது. இதைவிட வேடிக்கை என்னவென்றால் இப்போதைய நேட்டோ செயலர் மார்க் ரூட் உலகின் டேடி அமெரிக்க அதிபர் என்று கூறியிருக்கின்றார். இவர் புகைப்படங்களில் நின்று சிரிப்பதை பார்க்கின்ற பொழுது நாளை ரஷ்ய அதிபர் புட்டினையும் உலகத்தினுடைய டேடி என்று அவர் சொல்லுவதற்கு ஒரு நிமிடம் எடுக்காதென்றும் எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே இத்தகையவர்கள் சேர்ந்து உலகத்திற்கு ஓர் அமைதியை தர முடியாது என்பது அவர்களுடைய திறமை குறைவின் அடையாளமாக இருக்கின்றது. மூன்றாவது, டொனால்ட் ட்ரம்ப் புட்டினில் நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழல் வரும். இதற்கு முன்னோட்டமாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரலைன் லெவிட் இது காதால் கேட்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் எந்த ஒப்பந்தத்திலும் கையொப்பமிட மாட்டேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எப்படி யுத்தத்தை நிறுத்துவது இருவருக்குமே தெரியாது. அவர் நிறுத்துவார் என்று இவரும், இவர் நிறுத்துவார் என்று அவரும், இருவரும் சந்திக்க இருக்கின்றார்கள் என்பதுதான் இதில் முக்கியமான விடயம். டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்த மாட்டார் என்பதை அறிந்த பின்னர் ரஷ்ய அதிபர் போரை தொடர்வதாக கிளம்ப வாய்ப்புண்டு. டொனால்ட் ட்ரம்ப் கோபமடையும் தருணம் வரும். வாழ்வில் முதல் தடவையாக தன்னை போல சொல்வது ஒன்று செய்வது இன்னொன்றான இன்னொரு அதிபர் ரஷ்யாவில் இருக்கின்றார் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டு சினமடைய கூடும். ஒரே உரைக்குள் இரண்டு வாள்களை வைக்க முடியாது என்பதும் இங்கு முக்கிய விடயமாகும். அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா எல்லாவற்றையும் குழப்பி விட்டது என்று ஆயுத விற்பனையை ஆரம்பிப்பார். மூன்றாவது போருக்கு தயாராகின்றார் உக்ரைனிய அதிபர். நான்காவது முக்கிய பிரச்சனை, ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் புதன்கிழமை பேசி முடித்ததன் பின்னதாக உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ரஷ்ய அதிபர் பாதுகாப்பு கியரண்டி இல்லாமல் இந்த பிரச்சனையை தீர்த்தால் ரஷ்ய அதிபர் மறுபடியும் மிகுதி பகுதியை கைப்பற்றுவதற்கு தாக்குவார். அப்பொழுதும் இது போன்ற ஒரு நிலைதான் வரும். ஆகவே இதற்கு முற்று முழுதாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஐரோப்பிய தலைவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் மேற்கு நாடுகளுக்கோ அமெரிக்காவிற்கோ உக்ரைனுக்கோ வழங்குவதற்கு ரஷ்ய அதிபரிடம் எதுவும் இல்லை. எடுப்பதற்கு மட்டும்தான் அவர் வருகின்றார். இந்த இடத்தில் ரஷ்ய அதிபரனுடைய பக்கம் இருக்கின்ற நியாயம், உக்ரைன் போர் ரஷ்யாவை விட மேற்கு நாடுகளுக்கே அதிக லாபத்தை தந்திருக்கின்றது. மேற்கினுடைய எல்லா தொழிற்சாலைகளும் படுத்தாலும் கூட அதிக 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 லாபம் தருகின்ற ஆயுத தொழிற்சாலைகள் கொழுத்து செழித்திருக்கின்றன. இதனால் 1 ரூபாய் முதலீடு செய்தால் 300 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரை லாபம் தரக்கூடிய ஆயுத தொழிலில் நீங்கள் மேம்பட்டிருக்கின்றீர்கள். இது புட்டினுடைய குற்றச்சாட்டு. இரண்டாவதாக, ஜோ பைடனுடைய மகன் உக்ரைன் தனிநாடாக உருவானதன் பின்னதாக விக்டர் ஜனுகோவிச்சை அடித்து ரஷ்யாவிற்கு விரட்டியதன் பின்னதாக உக்ரைனுடைய எரிவாயுவில் அவர் இருந்து செய்த மோசடிகளும் சீனாவுடன் செய்த வர்த்தகங்களும் அவரை சிறைக்குள் தள்ள இருந்த வேளையில் ஜோ பைடனே அவருக்கு பொது மன்னிப்பு அளித்தார். அந்த இடையில் நடந்தது என்ன? அதனால் அமெரிக்கா அடைந்த லாபம் ரஷ்யாவை விட அதிகமாக இருக்கின்றது. இதை புட்டின் சுட்டி காட்டுவார். மூன்றாவதாக, ரஷ்ய அதிபர் 2 லட்சம் படைகளை இழந்து அந்த குடும்பங்களுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் நிற்கின்றார். வவுனா படையணியினுடைய தலைவர் பிரிகோசினுடைய மரணத்தின் பின்னதாக அந்த படையணியை குழம்பி போன நிலை இருக்கின்றது. இந்த அளவு இழப்புகளுக்கும் என்னதான் எனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அவர் கேட்பார். அமெரிக்காவோ ஐரோப்பிய நாடுகளோ எந்த விதமான உயிரிழப்பையும் சந்திக்கவில்லை இந்த போரில் என்றும் சுட்டிக்காட்டுவார். உக்ரைன் அமெரிக்கா கனிம வள ஒப்பந்தத்தில் அமெரிக்காவிற்கு பெருவாரியான செல்வம் கிடைக்கப் போகின்றது. தங்கச் சுரங்கமும் அதன் அருகே இருக்கின்றது. இப்படியான வளங்களையெல்லாம் அனுபவித்து வந்தது ரஷ்யா தான். இப்பொழுது ரஷ்யாவிடமிருந்து பறித்து நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள் என்றால் ரஷ்யாவிற்கு என்ன கிடைக்கப் போகின்றது? நாம் கைப்பற்றிய பகுதிகள் எமக்கு தரப்பட வேண்டும் என்று அவர் கேட்கத்தான் போகின்றார். அவருடைய தரப்பில் இருக்கின்ற நியாயமும் இதுவாக இருக்கின்றது. நான்காவதாக, உலகத்தின் பான்கூடை என்று கூறப்படுகின்றது உக்ரைன். சோளம், கோதுமை, சூரியகாந்தி ஆயில் என்று உலகத்தில் மிக மிக பெரிய அளவில் முதலாவது இடத்தில் உற்பத்தியாவது உக்ரைனில் தான். இந்த உற்பத்தி ரஷ்யர்களுடைய பசியை தீர்த்து வந்தது விக்டர் ஜனுகோவிச் காலத்தில். இப்பொழுது அதை இழந்திருக்கின்றது. எனவே அந்த பான்கூடை ஐரோப்பாவின் பக்கமாக போனால் நமக்கு என்ன மிச்சம்? நாம் தானே இந்த நாட்டை வைத்திருந்தோம் என்று ரஷ்ய அதிபர் கேட்பதில் அவர் தரப்பில் ஒரு நியாயம் இருக்கின்றது. ஐந்தாவது, விக்டர் ஜனுகோவிச் ஆட்சியில் இருந்த பொழுது உக்ரைன் என்ற நாடு ரஷ்யாவிற்கு செல்வத்தை தருகின்ற நாடாக இருந்தது. ஏறத்தாழ ஒரு குடியேற்றவாத நாட்டிலிருந்து சுரண்டுவது போல ரஷ்யா சுரண்டியது. இப்பொழுது எதுவும் இல்லை என்றால் எப்படி விட முடியும் என்பது ரஷ்யாவினுடைய வாதமாக இருக்கின்றது. இந்த 5 கேள்விகளுக்கும் நீங்கள் சரியான பதிலை தர வேண்டும். இல்லையேல் இருக்கவே இருக்கின்றது அணுகுண்டு, இனி வாழ்வா சாவா என்ற கேள்விக்கு நாங்கள் வரவோம் என்று ரஷ்ய அதிபர் மிரட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுதான் நடைபெறப் போகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.